ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்ன வேலை பார்க்குறேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. அது அதாங்க இந்த வீடியோ. காலைல குளிச்சுட்டு இங்கே பாருங்கள், சாமி மாலை போட்டிருக்கனால குளிச்சுட்டு சாமி கும்பிடணுங்க. காலைல விடிய காலமே குளிச்சுட்டேங்க. குளிச்சுட்டு இங்கே பாருங்கள், விளக்கு ஏற்றியாச்சு வீட்டில். விடிய காலமே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிடுவேன். விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தாங்க சமைக்கிற வேலையெல்லாம் செய்யணும். சாமிக்கு வந்து படையல் போட்டு சாமி கும்பிடுவோம் டெய்லியுமே. கன்னிசாமிங்கிறதுனால நாற்பத்தெட்டு நாளைக்கு நாங்கள் டெய்லியும் விரதம் தாங்க. டெய்லியுமே வந்து விடிய காலம் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க சமைப்பேன். சமைச்சி மறுபடியும் ஒரு தடவை நீர் விளவி அப்புறம் தாங்க சாப்பாடு பசங்களுக்கு கொடுத்து விடுறது எல்லாமே சாப்பிடுவோம். என்ன சமைக்கிறேன்னு காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், பார்த்திங்கன்னா பாசி பருப்பு வெந்துட்டு இருக்குதுங்க. சாம்பார் வைக்கிறதுக்குங்க, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பாசி பருப்பு வந்து வேக போட்டிருக்கேன், வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது வெந்துட்டுருக்கையிலேயே இடையிலேயே வந்து அடுத்த வேலையை செஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மிளகு பொங்கல் செய்யறதுக்காக பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் பச்சரிசியும் வந்து ஊற வச்சுருக்கேங்க. சமைச்சு முடித்து விரதம்லாம் விட்டுட்டு பசங்களை ஸ்கூலும் அனுப்பிட்டேங்க.
காமி
பார்த்தா ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்துச்சுங்க, தம்பிக்கு வந்து கண் வலிக்குதுன்னு சொல்கிறான்னு.
பக்கத்தில் கொண்டா.
மதியமே போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், எங்கள் கோழி வந்து முட்டை விட்டுருந்துச்சு, நாட்டுக்கோழி முட்டை.
இந்தா கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துரு மாமாட்ட.
ம் சரி.
போயிட்டு வா சீக்கிரம்.
என்னம்மா பண்ணுறீங்க?
அப்புறம் ஒரு மூணு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா களை வெட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போயாச்சுங்க.
ஆ.
எங்கள் பெரிய பையன் வந்தான், வந்துட்டு தூங்கு ரெஸ்ட் எடுன்னு சொன்னதுக்கு அவன் கேட்கவே இல்லைங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு களை வெட்டலான்னு கிளம்பிட்டோங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே காமிச்சிருப்பேன் முன்னாடி ஒரு விலாகில். பார்த்தீங்கன்னா இன்னும் களை வெட்டுறது இருக்குங்க. சரி கொஞ்சம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் தாந்து ஒரு மூணு மணிக்கு மேலே போனேங்க. சரி கொஞ்சம் நேரம் வெட்டிட்டு வரலாம், ஒரு அஞ்சு மணி அஞ்சே காலுக்கெலாம் வந்துடுவேங்க. வந்துட்டு வீட்டில் வேலை இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து வந்துடுவேன். சரி அந்த கொஞ்ச நேரம் போய் வெட்டி விட்டு வரலாம், ஒரு ரெண்டு மணி நேரம் வெட்டினாலும் ஒரு ரெண்டு பாத்தி அளவுக்கு வெட்டிடலாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா போனேன். பை பையனையும் கூட்டிகிட்டே போயிட்டேன், பெரிய பையனையும். வந்து காட்டில் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு விளாண்டுக்கிட்டு பார்த்திங்கன்னா பொம்மை பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு கூட்டிகிட்டு போயிட்டேன் காட்டுக்கு. பாருங்கள் வெட்டிகிட்ருக்கேன்.
இது ஃபுல்லாக நானே வெட்டிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு எங்கள் அப்பா வேலைக்கு போயிருந்தாங்க, அவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வெட்டினோங்க. அவங்களும் வெட்டினாங்க, நானும் வெட்டினேன். சரி, முடிஞ்ச அளவு கொஞ்சம் மழை பெய்யறதுக்குள்ளார வெட்டிக்கலாம். வெட்டிட்டா செடி நல்லா வந்துருங்க. பார்த்திங்கன்னா தண்ணி போரெல்லாம் இல்லை, கேணியும் இல்லைங்க, மழை தண்ணியிலே வளர்றது. இது என்ன காடுன்னு பார்த்திங்கன்னா உளுந்தஞ்செடி. ஷார்ட்ஸு கூட போட்டிருப்போம். உளுந்தஞ்செடிங்க, அதுதான் களை வெட்டிகிட்ருக்கோம். வந்து களை வெட்டணுங்க. களை வெட்டிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெய்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக ஒரு கிலோ உரம் வாங்கி போடணுங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து தெளிக்கலைங்க, நாங்கள் ரொம்ப கடைசியாக தெளிச்சிருக்கோம். அதுவும் தண்ணி இருந்தால் கூட எப்படியும் வந்துரும்னு சொல்லலாம். மழை தண் மழை தண்ணியை நம்பி நாங்களும் தெளிச்சாச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வெட்டிகிட்ருக்கோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.